அவர் அடாவடித்தனமாக ஆக்களை கூட்டிக் கொண்டு வந்து ஒரு சண்டியன் மாதிரி ஒரு இதை காட்டி கொண்டு நிற்கிறார். இது பஸ் ஸ்டாண்ட்.
யார வெஹிக்கிள் இது? வெஹிக்கிளுக்கு டீசல் அடிக்கிற யாரு?
வர்த்தக சங்க தலைவர் கேட்கிற போராட்ட முறைகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லாம் ஓசி வாகனத்துல போகணும், எங்கட காசுல போகணும், நீங்க அரசியல் செய்யணும். நீங்க
பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்து அனுப்பியிருப்பது இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான்.
ஹர்த்தால் செய்கிறேன்னா இந்த சுமந்திரனை வந்து இவ்விடத்துல இருக்க சொல்லுவாங்க. நானும் இருக்கிறேன்.
நாங்கள் வர்த்தகர்கள் வர்த்தகர் நிலையத்தில் நிக்கிறோம்.
நாங்கள் வர்த்தக சங்க தலைவர், நாங்க அடியாக்கள்ல, நாங்க வர்த்தக சங்க தலைவர்.
அடியாக்கள் மற்ற வர்த்தக சங்கம் கட்டாயம் வர்த்தகருக்காக வந்து கதைக்கத்தானே வேணும்.
எங்களுடைய வர்த்தக நிலையங்களை திறக்க சொல்றாங்க, எங்களோட பூரண உரிமை இருக்கு. அவர் அடாவடித்தனமாக ஆக்களை கூட்டிக் கொண்டு வந்து ஒரு சண்டியன் மாதிரி ஒரு இதை காட்டி கொண்டு நிற்கிறார்.
பஸ் ஸ்டாண்டு இறங்கி நிக்கிறோம்.
இது பஸ் ஸ்டாண்ட். இது வர்த்தக நிலையங்கள் அமைந்துள்ள பகுதியின்றபடியாக நாங்கள் தலைவர், எங்களுடைய பொதுச்சபை உறுப்பினர்கள், நாங்கள் எங்களோட கடைக்காரருக்கு அந்யோன்யமாக சொல்றோம். உங்களோட வியாபாரத்தை நீங்க செய்யுங்க, கடையை திறந்து ஆற்றை அச்சுறுத்தலுக்கு பயந்தும் நீங்க கடையில பூட்டாதீங்க.
என்ன ஞாயிற்றுக்கிழமையில கடை பூட்டுன்னு சொல்றதும் திங்கக்கிழமை கடை பூட்டுன்னு சொல்றது.
கடையில திறந்து நீங்க உங்களோட இதை செய்யுங்க. ஹர்த்தால் செய்கிறேன்னா இந்த சுமந்திரனை வந்து இவ்விடத்துல இருக்க சொல்லுவாங்க. நானும் இருக்கிறேன். உண்ணாவிரதம் இருப்போம், எத்தனை நாளைக்கு வேணும்னா இருப்போம். நாங்க பின்னோக்கி இல்லை, நாங்க முன்னோக்கி ஏதுவான வர்த்தகர்களுக்கு ஏதுவான விடயத்துல பங்களிப்பு.
வர்த்தக சங்க தலைவர் கேட்கிற போராட்ட முறைகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுடைய அரசியல் தலைவர்களாக எங்களுடைய கட்சிகளைத்தான் மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களுக்கும் பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்து அனுப்பியிருப்பது இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான். இன்றைக்கு ஆகஸ்ட் 18 திங்கட்கிழமை காலை 9:35 மணி. எனக்கு பின்னால் வவுனியா பழைய பஸ் தரிப்பு நிலையத்திலே பெரும்பாலான கடைகள் பூட்டப்பட்டிருப்பதை காணலாம். ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருந்த கடைகளை சிலர் வற்புறுத்தி திறக்க பண்ணுகிறதையும் நான் நேரடியாக இப்பொழுது பார்த்திருக்கிறேன். அதனுடைய படங்களும் இருக்கின்றன. சுயமாகவே மக்கள் கடைகளை பூட்டி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற போது அதனை மாற்றி அமைக்கிற வண்ணமாக வற்புறுத்தி சில கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் வவுனியா சந்தை முற்று முழுதாக மூடப்பட்டிருக்கிறது. பஜார் வீதியிலேயும் அநேகமான கடைகள், விசேஷமாக முஸ்லீம் வர்த்தகர்களுடைய கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன.
இதான எங்களோட ஹர்த்தால். மக்களை உணர்ந்துட்டாங்க. sumanthiran மட்டுமில்லை, தமிழ் தேசிய கூட்டமைப்பு இனிமேல் மக்களை பேக்காட்டுறதை நிப்பாட்ட வேணும். சரியா? உங்களை மக்கள் நிராகரிச்சுக்கிறாங்க. மட்டக்களப்பு மாவட்டம் பூராகவும் இயல்பான வாழ்க்கை போய்கொண்டிருக்கு. விலங்குதானே எல்லா கடைகளும் திறக்கப்பட்டிருக்கு. அன்றாடம் வேலை வாய்ப்புகளுக்கு போகிற மக்கள் எல்லாம் வேலை வாய்ப்பு போய் கொண்டிருக்கிறாங்க. ரைட். sumanthiran இனிமேல் இந்த கதையை நிப்பாட்ட வேணும். இந்த ஹர்த்தால், கடையடைப்பு இதெல்லாம் நிப்பாட்ட வேணும் sumanthiran. இந்த மக்களை பேக்காட்டுறதை உடனடியாக நிறுத்த வேணும். விலங்குதானே? இங்கே ஹர்த்தால் இல்லை. அன்றாடம் பழமை போல என்ன நடக்குதோ அதே இப்ப நடந்து கொண்டிருக்கு. ரைட். உதாரணத்துக்கு நீங்க பார்க்கலாம். இப்ப இந்த கடைகள் திறந்து இருக்கிறது, மக்கள்கிட்ட இயல்பான வாழ்க்கை இங்கே அப்படிங்க.
இயல்பான வாழ்க்கை எல்லாத்தையும் பார்க்கலாம். சரியா? இங்கே எல்லாம் பாருங்க, இயல்பு வாழ்க்கையில இருக்கு. இதே மாதிரி தான் டவுன் பூரா ஆகும். ரைட், ஒரு பானைக்கு ஒரு சோறு தான் பதம். சரியா? ஆகவே ஹர்த்தால் இல்லை, இதை நம்ப வேணும், உலக நாடுகள் நம்ப வேணும். இவனுடைய எந்த கதையும் சொத்து மாத்தும் இனிமேல் எடுபடாது என்றதை நம்ப வேணும். ஓகேயா? ரைட், நன்றி.
கடைக்கு வந்து கடைக்கு முன்னுக்கு நின்று எப்படி சொல்லல உங்களால? இல்ல இல்ல, லைசன்ஸ் தரையலான்றீங்களா நீங்க? நீங்க இல்ல இல்ல, லைசன்ஸ் தரையலான்னு சொல்றீங்களா நீங்க? ஓ, உங்களோட ஒன்று ரெண்டு பேர் யாரு? இல்ல இல்ல, இது யாரு டீசல் அடிக்கிறா? இல்ல நீங்க பாருங்க, இதுக்கு யாரு டீசல் அடிக்கிறா? காசு தந்தது உங்களோட காசா? உங்களோட காசு, உங்களோட சொந்த காசுல செய்யறீங்க நீங்க. ஆ, ஓ, இல்ல இல்ல, எந்த வெஹிக்கிள் இது? யார வெஹிக்கிள் இது? வெஹிக்கிளுக்கு டீசல் அடிக்கிறது யாரு? ஆ, இல்ல பாப்போம், இது வெஹிக்கிள் டீசல் அடிக்கிறது யாரு? உங்களோட காசு இல்லையா? எங்களோட காசு இல்ல எல்லாம் செய்து போட்டு செய்றீங்க. ஓ ஓ, எல்லாம் ஓசி வாகனத்துல போகணும், எங்கட காசுல போகணும், நீங்களோட அரசியல் செய்யணும். நீங்க மண்ணாங்காட்டி விளையாடுறீங்க. ஆ, ஏழுமா உங்களுக்கு?
பின்னால் வவுனியா பழைய பஸ் தரிப்பு நிலையத்திலே பெரும்பாலான கடைகள் பூட்டப்பட்டிருப்பதை காணலாம். ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருந்த கடைகளை சிலர் வற்புறுத்தி திறக்க பண்ணுகிறதையும் நான் நேரடியாக இப்பொழுது பார்த்திருக்கிறேன். அதனுடைய படங்களும் இருக்கின்றன. சுயமாகவே மக்கள் கடைகளை பூட்டி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற போது அதனை மாற்றி அமைக்கிற வண்ணமாக வற்புறுத்தி சில கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் வவுனியா சந்தை முற்று முழுதாக மூடப்பட்டிருக்கிறது. பஜார் வீதியிலேயும் அநேகமான கடைகள், விசேஷமாக முஸ்லீம் வர்த்தகர்களுடைய கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன. மற்ற வடகிழக்கிலே மற்ற நகரங்களிலேயும் ஹர்த்தாலுக்கு முழுமையான ஆதரவு கிடைத்திருப்பதை நான் அறிய கிடக்கிறது. யாழ்ப்பாண நகரத்திலே மட்டும் வவுனியா வர்த்தக சங்கத்தை போலவே யாழ்ப்பாண வர்த்தக சங்கத்தின் நிர்பந்தத்தினாலே கடைகள் வேணுமென்றே வற்புறுத்தப்பட்டு திறக்கப்பட்டிருப்பதாக அறிகிறேன். முல்லைத்தீவு மாவட்டம் விசேடமாக இந்த மரணம் சம்பவித்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கிற சகல கடைகளும் போக்குவரத்துகள் அனைத்தும் சுயமாகவே முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்றன. இந்த எங்களுடைய கோரிக்கையை ஏற்று தங்களுடைய வியாபார ஸ்தலங்களை மூடியவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த விரும்புகிறோம். பலத்த அழுத்தத்தின் மத்தியிலேயும் இந்த முக்கியமான எதிர்ப்பு நடவடிக்கைக்கு தங்களுடைய ஆதரவை கொடுக்கிற வர்த்தகர்கள் மற்றவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். முல்லைத்தீவு மாவட்டத்திலே நடந்த இந்த அனர்த்தத்தோடு தமிழ் பிரதேசங்களில் இருக்கிற மற்ற மாவட்டங்களும் முழுமையாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்ததாக இருந்தால் இன்னமும் நன்றாக இருந்திருக்கும். அந்த மாவட்டத்துக்கு நான் போய் எவரிடமும் கேட்டது கூட கிடையாது. ஆனால் அங்கே மரணம் சம்பவித்த காரணத்தினாலே அவர்கள் தாங்களாகவே அதனை செய்கிறார்கள். கிழக்கிலேயும் திருவண்ணாமலை நகரத்திலேயும் பல பட்டணங்களிலே மட்டக்களப்பு நகரம் முழுவதும் இப்பொழுது முடக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். இதனை இந்த எதிர்ப்பை தெரிவித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். யாழ்ப்பாணத்திலேயும் யாழ்ப்பாண நகரத்தை தவிர மற்ற எல்லா சந்தைகளும் மூடப்பட்டிருக்கின்றன. கடை தொகுதிகளும் எல்லாம் தற்போது மூடப்பட்டிருக்கின்றன. போராட்டங்கள் பலவிதமாக இருக்கலாம். அது அந்தந்த வேலைக்கு உகந்த போராட்டங்களை நாங்கள் தெரிவு செய்து நடத்துவோம். உண்ணாவிரத போராட்டங்களும் நடத்தப்பட்டிருக்கிறது. தற்போது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆட்சியிலே இருக்கிற பருத்தித்துறை நகர சபை தலைவர் பருத்தித்துறை நகரிலே இருக்கிற இராணுவ முகாம்கள் மூடப்பட வேண்டும், அதற்கு எதிரான ஒரு போராட்டம் வருகிற 29ஆம் தேதி நடத்துவதாக அறிவித்திருக்கிறார். எங்களுடைய பூரண ஆதரவை நாங்கள் அதற்கு தெரிவித்திருக்கிறோம். இப்படியாக மக்கள் மத்தியிலே, மக்களுடைய இருப்பிடங்கள் மத்தியிலே இருக்கிற இராணுவ முகாம்கள் மூடப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ஆகையினாலே இந்த விடயத்திலே அனைத்து கட்சிகளும் இணைந்து செயற்படுவதாகத்தான் நான் அறிகிறேன். ஒரு அரசியல் கட்சி கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. பலர் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே மட்டுமல்ல, மலையகத்தைச் சேர்ந்த தமிழ் கட்சிகளும் முதன் முதலாக ஆதரவை தெரிவித்த கட்சிகள் அவர்கள்தான். ஆகையினாலே இந்த விடயத்திலே தமிழ் பிரதேசங்களிலே இப்படியாக மக்கள் மத்தியிலே இராணுவ முகாம்கள் நிறுவப்பட்டு அதனாலே ஏற்படுற தொடர் விளைவுகளுடைய ஒரு உதாரணம் தான் முத்தையன்கட்டிலே நடந்த விவகாரம். இராணுவத்துக்கும் மக்களுக்கும் இடையிலே நீண்ட காலமாக அவர்கள் அங்கே இருக்கிற காரணத்தினாலே பலவிதமான கொடுக்கல் வாங்கல்கள், பல சமூக பிறழ்வுகள் ஏற்படுவதை நாங்கள் பல காலமாக தண்டித்து வந்திருக்கிறோம். அதனுடைய ஒரு விளைவு தான் முத்தையன்கட்டிலே நடந்த மரணமும். ஆகவேதான் அதனை முன்னிறுத்தி இன்றைக்கு ஒரு அடையாள எதிர்ப்பை நாங்கள் வெளியிடுகிறோம். மதியம் வரைக்கும் இதனை செய்து அரசாங்கத்துக்கு ஒரு தெளிவான செய்தியை கொடுப்பதற்காக செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக எங்களுடைய கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் கிளிநொச்சி நகரத்துக்குள்ளேயும் வாசியசாலை, பாடசாலை போன்ற பல இடங்களிலே இராணுவ நிலை கொண்டு பற்றி நேற்றைய தினம் சொல்லியிருந்தார். அந்த இடங்களிலேயும் நாங்கள் ஒவ்வொரு போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவோம். குறித்து ஒவ்வொரு இராணுவ முகாம்களையும் குறிவைத்து நாங்கள் போராட்டங்களை நடத்துவோம். மற்றவர்கள் பருத்தித்துறையிலே செய்கிற போல செய்கிற போராட்டங்களுக்கும் எங்களுடைய ஆதரவை கொடுப்போம். ஆனால் இன்றைக்கு ஒட்டு மொத்தமாக 15 வருஷங்களுக்கு மேலாக இப்படியான மக்கள் மத்தியிலே இராணுவ பிரசன்னம் தொடர்ச்சியாக அதிகரித்திருப்பதை எதிர்த்து ஒரு அடையாள எதிர்ப்பை மிக தெளிவாக அரசாங்கத்துக்கு வெளிப்படுத்தியிருக்கிறோம். வர்த்தக சங்க தலைவர் கேட்கிற போராட்ட முறைகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுடைய அரசியல் தலைவர்களாக எங்களுடைய கட்சிகளைத்தான் மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களுக்கும் பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்து அனுப்பியிருப்பது இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான். வேறு எந்த கட்சிக்கும் அந்த ஆணை கொடுக்கப்படவில்லை. அப்படி இருந்தும் மற்ற கட்சிகளும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாக நாங்கள் அந்த பொறுப்பை நாங்கள் திறம்பட செய்வோம்.